ஈப்போ தைப்பூச ரத ஊர்வலத்தில் பெரும் திரளான பக்தர்கள் புடைசூழ முருகப்பெருமான் ஆலயத்தை வந்தடைந்தார். ஈப்போ கள்ளுமலை ஸ்ரீ சுப்பிரமணியர் ஆலயத்தின் தைப்பூச விழாவை முன்னிட்டு ரத ஊர்வலம் சிறப்புடன் நடைபெற்றது. இன்று காலை புந்தோங் சுங்கைப்பாரி வழியில் உள்ள அருள்மிகு மகா மாரியம்மன் ஆலயத்தில் இருந்து முருகப்பெருமான் பெரும் திரளான பக்தர்கள் புடைசூழ குனோங் சீரோ கல்லுமலை ஆலயத்தை வந்தடைந்தார். இன்று காலை மணி ஆறு மணிக்கு புறப்பட்ட ரதம் காலை மணி பதினொன்றுக்கு வந்தடைந்ததாக ஈப்போ இந்து தேவஸ்தான பரிபாலன சபாவின் செயலாளர் வி மு தியாகராஜன் கூறினார். சுங்கைப்பாரி வழியில் இருந்து புறப்பட்டு Jalan Tun Razak, Jalan Lakat, Jalan Sultan Yusof வழியாக கல்லுமலை ஆலயத்தை வந்தடைந்தது என்றார். ரத ஊர்வலத்தின் போது வழிநெடுகிலும் மக்கள் காத்திருந்து அர்ச்சனைகள் செய்தும் பக்தர் பால்குடம் ஏந்தியும் தேங்காய்கள் உடைத்தும் அர்ச்சனைகள் செய்தும் தங்களின் காணிக்கையை செலுத்தினர். தைப்பூச மறுநாள் மாலை மணி நான்கு மணிக்கு மீண்டும் ரத கல்லுமலை அருள்மிகு ஸ்ரீ சுப்பிரமணியர் ஆலயத்தில் இருந்து புறப்பட்டு மகா மாரியம்மன் ஆலயத்தை வந்தடையும் என்று தியாகராஜன் கூறினார்.
வணக்கம், நான் திருமால் சுப்பிரமணியம். இன்று ஏற்பாட்டுக்குழு தலைவராக இருக்கின்றேன். எங்கள் ஈப்போ சுகாதார ஊழியர்கள் சங்கத்திலிருந்து நம்ம இந்த வருஷம் வந்து தைப்பூசத்துக்கு வந்து எல்லாருக்கும் வந்து உணவு காலை பசியாற வந்து ஆயிரம் பேருக்கு நம்ம வந்து கொடுக்குறோம். நாளைக்கு அன்னதானத்துக்கு வந்து நம்ம வந்து ரெண்டாயிரம் பேருக்கு வந்து உணவு வந்து பரிமாற போகிறோம். இந்த கூட்டத்திற்கு எல்லாரும் வந்து எங்களுக்கு வந்து ஒத்துழைப்பு கொடுக்கணும் அப்படின்னு வந்து நாங்கள் வந்து கேட்டுக்கிறோம். எல்லாருக்கும் தைப்பூச வாழ்த்துக்கள்.
நமக. என் பேர் விஸ்வநாதன். எங்களோட அக்கா மகன் கணேசன் இவங்க டீமில் இருக்காங்க. இவர் ரொம்ப கோபி. நாங்கள் குடும்ப சார்பாக இந்த ரத ஊர்வலத்துக்கு அர்ச்சனை செஞ்சுட்டு இருக்கோம். குடும்ப சார்பாக பதினாறு வருஷமாக செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இது தொடர்ந்து வளர வேண்டும் என்று தான் எங்களோட ஆசீர்வாதம். முருகப்பெருமான் வந்து எங்களுக்கு நிறைய செஞ்சுருக்காரு, நல்லது செஞ்சுருக்காரு. அது அந்த காணிக்கையை நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.